இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அருளும் ஆசீரும் உங்களோடு என்றும் தங்குவதாக. இயேசுவின் அன்பிற்கும் நேசத்திற்கும் உரிய குடும்பத்தை சேர்ந்தவர் மார்த்தா. இவர் மரியா மற்றும் லாசர் என்னும் இருவருடன் பிறந்தவர். இவர்கள் பெத்தனியாவில் வாழ்ந்தார்கள். இவர்களை பற்றி குறிப்பிடும்போது மார்த்தாவிடமும் அவருடைய சகோதரியான மரியாவிடமும் லாசரிடமும் இயேசு அன்பு கொண்டிருந்தார் என்று யோவான் 11ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே பதிவு செய்கிறார். மேலும் யோவான் நற்செய்தியாளர் பெத்தானியாவில் நடந்த விருந்து ஒன்றில் மார்த்தா இயேசுவுக்கு விருந்து பரிமாறுவதாகவும் அவருடைய சீடர்களும் லாசரும் அவருடன் இருந்தார்கள் எனவும் மரியா இயேசுவின் பாதங்களை நறுமண தைலத்தால் பூசினார் எனவும் 12ஆம் அதிகாரம் 1 முதல் 8வது வசனத்திலே எடுத்துரைக்கிறார். மார்த்தா உலக காரியங்களில் அதிக அக்கறை உடையோராகவே யோவான் மற்றும் லூக்கா நற்செய்தியாளர்கள் அறியத் தருகிறார்கள். இயேசுவிற்கு என்ன தேவை என்பதை அறிந்து செயல்படுத்துவராக மார்த்தா திகழ்கிறார். தன்னந்தனியே வேலை செய்யவிட்டு இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கும் மரியாவை குறித்து இயேசுவிடம் மார்த்தா குறைபட்டுக் கொள்கிறார். தன் சகோதரன் லாசர் இறந்த துக்கம் தாங்காத மார்த்தா வீட்டில் மண்டியிட்டு கிடக்காமல் ஊரின் எல்லையில் இருந்த இயேசுவை சந்தித்து தன் ஆதங்கத்தை கொட்டி தீர்க்கிறார். லாசர் அடக்கம் செய்யப்பட்டுள்ள கல்லறையை இயேசு அகற்ற செல்லும் போது 4 நாள் ஆயிற்றே, நாற்றம் அடிக்குமே என்று யதார்த்தமாக பேசுகிறார். இயேசுவின் வளர்ச்சியில் மகிழ்ந்து துயரத்தில் கலங்கிய நல்ல குடும்பமாக, நல்ல நண்பர்களாக மரியா லாசருடன் மார்த்தாவும் இருந்தார் என்பது இன்றும் நமக்கு ஆனந்தமே. இன்பத்திலும் துன்பத்திலும் உடனிருக்கும் நல்ல தோழமை உணர்வு உள்ளவர்களாக வாழ முயல்வோர் வாழ்வின் வசந்தத்தை கண்டுகொள்வோர் என்பதை நாம் இன்று உணர அழைக்கப்படுகின்றோம். இயேசுவின் அன்பினை உணர்ந்து அவருடைய அன்பை பறைசாற்றுகின்ற சாட்சிகளாக வாழ்வோம். இறைவன் என்றும் நம்மோடு. ஆமேன்.